உயில் எழுதாதவங்க கூட நான் சொல்லியிருக்கேன் ஒரு இடத்துல. ஏன்னா உங்களுடைய நீங்கள் வந்து உங்கள் காலத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைகள் பிரித்து கொள்ளட்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து பென்ஷன் இருந்ததுன்னா பரவாயில்ல, அது வந்து அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது, ஒரு வருமானம் வருது, வீட்டு வாடகை வருது, நில வாடகை வருதுன்னா அது நீங்கள் வந்து ஒரு சுயசார்போட நீங்கள் யாரையும் நம்பி இல்லாமல் உங்களுடைய வா இது பண்ணலாம். அந்த ஏன்னா வயசான காலத்தில் பெரிய அளவு செலவு வரப்போகிறதில்ல, பெரிய கேட்ஜெட்ஸ்லாம் நீங்கள் வாங்கவும் போகிறதில்ல, உங்களுடைய வாழ்க்கை வட்டமும் வந்து சின்னதாக இருக்கும், செலவினங்களும் கம்மியாக இருக்கும். ஆனால் உங்களை வந்து எங்கேயோ போய் ஒரு கை நீட்டுற மாதிரி ஒரு மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ மருமகள்கிட்டயோ மருமகன்கிட்டயோ கை நீட்டுற மாதிரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா வாழ்ந்து இவங்ககிட்டலாம் நான் போய் நிற்க வேண்டிய நிலைமைன்றது இருக்குல்ல, அது வந்து உங்களை உரு குலைச்சிரும். மூணாவது, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. பேரன் குழந்தைகள் கூட வந்து ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் தாத்தா தாத்தான்னு வருவாங்க. சப்போஸ் உங்களுக்கு இருக்கிற உடல் உபாதைகளில் வந்து இருமலாம், மூச்சு சுவாசம் பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஒரு இன்ஃபெக்ஷன் கூட இருக்கலாம். இதெல்லாம் அங்கே போகாத, உனக்கு ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவனும் வந்து உங்ககிட்ட கேட்பான், கதை சொல்லலாம், பேசலாம், அவனை ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய உலகம் வந்து கொஞ்சம் தாத்தாவை விட்டு போவான். அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். என்கிட்ட வந்து மகனோ மகளோ யாருமே அதிக நேரம் செலவிடுறதில்ல, என்கிட்ட பேசுறதில்ல. அவன் வந்து வந்த உடனே கதவை, அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஒரு வார்த்தையோடு போயிடுறான். அதாவது இவங்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து பேச மாட்டுறாரு, என்னுடைய மகன் என்கிட்ட பேச மாட்டுறாப்புல, மகள் என்கிட்ட பேச மாட்டுறாப்புலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வந்து அனாவசியமாக வருத்தப்படுறது தேவையில்லாத விஷயம். ஏன்னா அவரவர்கள் உலகம். நீங்கள் வந்து வாழ்ந்து முடித்து விட்டீர்கள், உங்களுடைய இன்னிங்ஸ் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் இருக்கிறீங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனிமை பழக வேண்டும்.